Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெள்ளியங்கிரி 2025க்குள்ள பூஜை டைமிங், சாமிக்கு என்ன என்ன கொண்டு போகலாம், அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஸோ நம்ம வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வெள்ளியங்கிரி ஓப்பன் பண்ணாங்க. நம்ம வெள்ளியங்கிரி போயிட்டு வந்துட்டோம் 1ஆம் தேதியே. அதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், அதை பற்றி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பேர் என்னென்னா, இன்ஸ்டாவில் வந்து எப்பப்போ டைமிங், பூஜை டைமிங் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காலைல எப்போனா சன்ரைஸ் ஆனோடனே பூஜை கொடுப்பாங்க. ஒரு அது 6:30லேருந்து 7:30 வரைக்கும் நடக்கும். மத்தியானம் ஒரு பூஜை நடக்கும், 2 to 3 அந்த டைமுக்குள்ளே ஒரு உச்சிக்கால பூஜைன்னு நடக்கும். நைட்டு ஒரு பூஜை நடக்கும், அது 7 to 8 மணிக்குள்ளே நடக்கும். மூணு மூணு பூஜை கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பக்தர்கள் எப்போம்லாம் வராங்களோ, நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா அப்போ ஒரு பூஜை கொடுப்பாங்க. இதுதான் இந்த பூஜை டைமிங். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து அடுத்து போடுறேன். அப்புறம் வந்து சாமிக்கு என்னென்ன கொண்டு போகணுன்னு அப்படின்னு கொஞ்சம் இது இருக்கும். இந்த வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் அரிசி, வேலு அதெல்லாம் கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் என்ன கொண்டு போகணும் அப்படின்னா, ஏழாவது மலையில் என்னெல்லாம் கிடைக்காதோ அதை அவங்க வந்து கொண்டு வர சொன்னாங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னெல்லாம்னா, தண்ணி கொண்டு போகலாம். ஃப்ரெஷ்ஷாக தண்ணி கொண்டு போனீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் நல்லெண்ணெய் கொண்டு போகலாம். அப்புறம் ஃப்ரூட்ஸ் கொண்டு போகலாம். அப்புறம் இது பூ கொண்டு போகலாம். இந்த மாதிரி சாமிக்கு எது அங்கே எது கிடைக்காதோ அதை மட்டும் கொண்டு வர சொன்னாங்க. ரைஸ்லாம் யாரும் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அங்கேயே சமையல் பண்ணதுக்கு அவங்களுக்கு அங்கே இருக்குது. இந்த பூஜை பண்ண போகிறவங்க கூடயே ஒரு 20 பேர் எப்படியும் மலையில் இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு, சாப்பாடு பண்ணதுக்கு, சாமிக்கு பூஜை கொடுக்கறதுக்கு அப்படி எல்லாமே இருக்காங்க. கீழேருந்து ஏதாவது திங்ஸ் ஏதாவது மேலே தேவைப்பட்டால் கூட அவங்க கீழேருந்து கொண்டு வரதுக்கு ஆள் இருக்குது, அவங்க கொண்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து சாமியை நல்லா பார்த்துட்டு கும்பிட்டுட்டு ப்ரே பண்ணிட்டு போனால் மட்டும் சொன்னாங்க. சாமிக்கு இதெல்லாம் மட்டும் கொண்டு போனால் போதும்னாங்க. சாமிக்கு வந்து ஒரு பைசா கூட அவங்க வாங்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து கொண்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய், பூ, சுத்தமான தண்ணி, இந்த மாதிரி பழங்கள் அந்த மாதிரி மட்டும் கொண்டு போனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப்புறம் நான் கொஞ்சம் காலையில் பூஜை, நைட்டு பூஜையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். மலை ஏறுறதுக்கு பெஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா காலைல போங்க. நைட்டு போகிறீங்கன்னா நல்லா குளிரும், அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே தங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ப்ரீத்திங் ப்ராப்ளம் கூட வரலாம். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து இருந்துக்கோங்க. ஸோ என்ன கேட்டாங்கன்னா பகலில் ட்ராவல் பண்ணது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பூஜை டைமிங் சொல்லியிருப்பேன், சாமிக்கு என்னென்ன கொண்டு போகலான்னு சொல்லியிருப்பேன். வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் இந்த இதுக்கப்புறம் வந்து பூஜை வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் கிச்சு டைரிஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ கைஸ், ஃபைனலாக ஏழாவது மலை ரீச் ஆயாச்சு. இங்கே வந்தோடனே நல்ல செட்டப்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. வாங்க கைஸ், அப்படியே போய் சாமியை பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது. ஸோ கைஸ், ஃபைனலாக ஏழாவது மலை வந்துட்டோம். சாமியை பார்க்க போகிறோம். பழைய வேல்லாம் மாற்றி ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதிலெல்லாம் பெயிண்ட்லாம் அடித்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. கூட்டமே இல்லை. ஃபஸ்ட்டு டே வந்து சாமியை பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், போய் பார்க்கலாம். அப்பா செம ஃபீலு கைஸ். இங்கே வந்தோடனே அந்த காற்று மேலே படும்போது. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
ஸோ அப்படியே வந்தோடனே இங்கே பிள்ளையாரப்பா இருக்கார். அப்படியே வந்து பிள்ளையாரை பார்த்துட்டு போங்க. ஸோ அப்படியே நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க கைஸ். ஸோ இங்கே வந்தீங்கன்னா அப்படியே பிள்ளையார், அப்படியே சிவலிங்கம் வேறு லெவலில் செட்டப் பண்ணி செடியெல்லாம் வச்சு பயங்கரமாக வச்சுருக்காங்க. வாங்க கைஸ் போய் பார்க்கலாம். ஐயோ வந்துட்டேன். ஸோ கைஸ் ஃபைனலாக வெள்ளியங்கிரி 2025 தரிசனம் டன் கைஸ். வேறு லெவலில் பார்த்தாச்சு சாமியை. ஒரு 7 மணி நேரம் நடந்து வந்து ஃபைனலாக சாமியை பார்த்தாச்சு கைஸ். 2025ல வேறு லெவலில் இருக்குது. இங்கே நடுவில் ஒரு மலை மாதிரி இருக்குது, அங்கே தான் இருந்து பார்த்துட்ருக்கேன். ஆனால் வந்ததில்லை, வந்துட்டு அப்படியே போயிடுவோம். ஸோ அங்கே தான் இருந்து பார்த்துட்ருக்கேன். வேறு லெவலில் இருக்குது கைஸ். வந்தீங்கன்னா இந்த பாறைக்குள்ளே இருந்து பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த இதெல்லாம் ஒரு சிவப்பு கலரில் லைட் அடிக்கி, அங்கே ஒரு ஷீட்டு மாதிரி கிடக்கு, அதோட ரிஃப்ளெக்ஷன் அடிக்குது. வேறு லெவல் கைஸ். 2025 வெள்ளியங்கிரி டன்.
உடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
கைலை வெள்ளி மலை சிவபெருமானே. வெள்ளியம்பலத்தரசே திரு அமுது கொள்ள வேண்டும். அகரம் ஆயினும் அந்தணர் கீயினும் சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்து முடித்தலும் பரமசிவ சக்தி முருகன் அடியார்களுக்கு அமுதளிப்பதற்கு நிகழ். திருச்சிற்றம்பலம்.
புலியர்கோன் பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலிமிசைக்கல் மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி. மிகு கொடை வடிவினர் வயல் வலிவலமுறை இறையே. நன்கடம்பனை பெற்றவள் வங்கினான் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பாதே. ஐயுங்கிளியும் சவ்வும் சவ்வுங்கிளியும் மையும் பாபா வாழை பரமேஸ்வரி பஞ்சாட்சரி ஆனந்த ரூபிணி மனோன்மணித்தாயின் மலரடிகள் போற்றி போற்றி. அளிக்குமோ இப்பிறவியே. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பாஷா மலரெல்லாம் ஆனாய் நீயே, போற்றி போற்றி.
Hello guys, good morning, welcome back to our channel. ஃபைனலாக நம்ம மலையில் தான் ஸ்டே பண்ணோம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு யாருக்கும் கிடைக்காது, எங்களுக்கு ஸ்பெஷலாக கிடச்சிது. ரொம்ப நிம்மதியாக இருந்தோம் மலையிலேயே. குளிர், செம குளிர் தான். ஆனாலும் அதுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு வழி கிடச்சி சேஃபாக இருந்தோம். ஸோ இன்னைக்கு டைம் 6:35 ஆகுது. செம குளிர், ஃபுல் மிஸ்ட்டு தான், மலை ஃபுல்லாகவே. இங்கே வந்து மஞ்சுமல் பாய்ஸ் குகையில் தான் இருக்கோம், வெள்ளியங்கிரியில். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் குகை. வந்தீங்கன்னா பார்க்கலாம். கோயிலே சாமி கும்பிடுவோம், அதுக்கு பக்கத்தில் இருக்கும். ஆனால் சேஃபாக தான் இருக்கணும். ஸோ பார்த்துறீங்க. இதான் கைஸ் அந்த குகை.
எப்படி இருக்குது ப்ரோ மஞ்சுமல் பாய்ஸ் குகை? சூப்பராக இருக்குது. ஸோ வரவங்க இதை பார்த்துட்டு போங்க. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா குளிருக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம். கைஸ், டைம் 6:46 ஆகுது. செம ஃபாகு, செம குளிர். இங்கே எல்லோரும் பூஜைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாகாக இருக்குது. இங்கே எல்லாம் சாமி கும்பிட்டதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பூஜைக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்ரைஸ் ஆகும், பூஜை கொடுப்பாங்க, பார்க்கலாம் கைஸ்.
வாங்க சார், வாங்க சிவா.
கைஸ், ஃபைனலாக 7:30க்கு சாமியை பார்த்துட்டு அப்படியே சன்ரைஸ் ஆச்சு. பூஜை கொடுத்து திருநீர் பூசிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம் கீழே. டைம் 7:30 ஆகுது. வாங்க அப்படியே போகிற வழியில எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம் கைஸ். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ஈவினிங் 5 மணிக்கிட்ட ரீச் ஆனோம். ரீச் ஆகிட்டு அப்படியே ஒரு தீபாரணை பார்த்துருப்போம். அதை முடிச்சுட்டு அப்படியே நைட்டு பூஜை பார்த்துருப்போம் 7:30க்கு. அதை அப்படியே பார்த்துட்டு நைட்டு கோயிலே ஸ்டே பண்ணியிருப்போம். மலையிலே ஸ்டே பண்ணோம். அப்புறம் வந்து நம்ம எப்போல்லாம் பூஜை பார்த்தோன்னா போனோன்னு ஒரு தீவாரணை மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் நைட்டு பூஜை பார்த்தோம். அப்புறம் காலைல வந்து பூஜை பார்த்துட்டு அப்படியே மலை இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு 10 மணி 12 மணி போல் மலை இறங்கி முடித்தோம். ஏறுறதுக்கு எங்களுக்கு ஒரு 7 மணி நேரம் ஆச்சு. இறங்குறதுக்கு ஒரு 4.5 மணி நேரத்தில் இறங்கி முடிச்சிட்டோம். கண்டினியூஸாக இறங்கி அப்படியே சூப்பராக முடிச்சிட்டோம். நைட்டு செம்ம குளிர். ஸோ அதனால் ஃபுல்லாக பிளான் பண்ணி போங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் கிச்சிட்டு லைக்ஸை சப்ஸ்கிரைப் ஆன் பண்ணுங்கள். யாராவது அடுத்து ஏதாவது ட்ரிப்பு அடுத்த ஒரு ட்ரிப்பில் பார்க்கலாம். யாராவது ட்ரிப் வரீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மறக்காமல் கிச்சிட்டு லைக்ஸை சப்ஸ்கிரைப் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் கைஸ். Bye bye.